இது லங்கா தமிழ் நியூஸின் முக்கிய செய்திகள். ஸ்பெயினின் வடக்கு அண்டூரியாஸ் பகுதியிலுள்ள ஒரு சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் குறைந்தது ஐந்து தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் நான்கு பேர் காயமடைந்ததாக உள்ளூர் அவசர சேவைகள் தெரிவிக்கின்றன. மாட்டிட்டியிலிருந்து வடமேற்கே சுமார் நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டெகானாவில் உள்ள செரட்டோ சுரங்கத்தில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. ஸ்பெயினின் இதில் அண்டை நாடான லியோன் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி நான்கு வயதுடைய ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுரங்கத்தில் மீத்தேன் வெடிக்கும் கலவையை உருவாக்குவதால் வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று ஆரம்ப அறிகுறிகள் காட்டுகின்றன. இது பயர்டிம் என்று அழைக்கப்படும் ஒரு நிகழ்வு என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள நகரங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.